வணக்கம். GMK Novels சேனலுக்கு நேயர்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். அறம் முப்பத்தி ஒன்று. ஞாயிறு காலை. பிரகாஷ் குளித்து முன்பே கிளம்பியிருந்தான். தீபியை நான்சி கொஞ்சிக் கொண்டிருக்க கீர்த்தி அவளிடம் விட்டு குளிக்கச் சென்று விட்டாள். தீபி அப்பா வேண்டும் என்று அழ ஆரம்பித்திருந்தாள். நான்சி, ராஜீவ் இருவரும் தீபியின் அழுகை நிறுத்த என்னென்னவோ முயற்சி செய்தும் முடியவில்லை. அகிலம் வந்து அவளை தூக்கி கொண்டு வெளியில் வர அழுகையை நிறுத்தியிருந்தாள். வாலு பொண்ணு, என்ன அழுக? வெளியில போக தான் இவ்வளோ அழுகையும் அடமும் இல்லை? ராஜீவ் கேட்க, சின்ன குழந்தை இல்லையா, அப்படிதான் இருப்பா. அடம்லாம் குழந்தைக்கும் வர காரணமே தரமாட்டோம்னு நாம் சொல்றத தன்மையாக சொல்லணும், இல்லை அவங்க கவனத்தை திசை திருப்பணும். கீர்த்தி இல்லைனா கூட இவளுக்கு இருக்க தெரியும். அவன் அப்பா விட்டு போனா போதும், இப்படிதான் கச்சேரி வைப்பா. அகிலம் சொல்ல, அப்போ அப்பா பொண்ணுன்னு சொல்லுங்க. ராஜீவ் அவள் கன்னம் தொட்டு முத்தம் வைத்திருந்தான். கீர்த்தி உடைமாற்றி வர அகிலம் கையிலிருந்து கீர்த்தியிடம் வந்தாள் தீபி. அம்மா, நீங்களும் கிளம்புங்க. நான் எதுக்கு, நீங்க எல்லாரும் போயிட்டு வாங்க. அகிலம் மறுக்க, என்ன நீங்க இல்லாம நான் மட்டும் எப்படி தனியா தீபியை பார்ப்பேன்? வாங்கம்மா, அவருக்கு தெரியுமா இது? கீர்த்தி கேட்க, அவனுக்கு தெரியாது. கீர்த்தி, கண்டிப்பா நான் வரணுமா? உங்க விருப்பம்மா. நான் வற்புறுத்தி கூப்பிட்டு போய் உங்களுக்கு அங்கே பிடிக்காம போனா அது உங்களுக்கு சங்கடம். சரிம்மா, அப்ப நீங்க கிளம்புங்க, நான் வரல. எங்க கூட நீங்களும் வந்திருக்கலாம். நான்சி கேட்க, நான்சி கிளம்பு போ, அத்தை வரலனா விடு. ராஜீவ் சொல்ல, அனைவரும் கிளம்ப செல்ல கீர்த்தி சமையல் அறையின் உள்ளே சமையலில் இருந்தாள். பருப்பு, பருப்பு ரசம், பீன்ஸ் பொரியல், சாதம் என்று செய்ய ஆரம்பித்திருந்தாள். செல்வகுமாரின் வீடு. பிரகாஷ் செல்ல அங்கு பிரவீன் தான் முன்னே ஓடி வந்தான். மாமா எப்படி இருக்கீங்க? பிரவீன் கேட்க, நல்லா இருக்கேம்மா, எல்லாரும் கிளம்பியாச்சா? பிரகாஷ் கேட்டுக்கொண்டே வீட்டின் உள்ளே வர, வாங்க அங்கிள், நல்லா இருக்கீங்களா? அத்தை எங்க? குட்டி புலி குட்டி வரலையா? பூஜா இன்முகமாய் வரவேற்று பேச, எல்லாரும் இன்னைக்கு அப்பார்ட்மெண்ட் தானே போக போகிறோம், அவங்க அங்கே வந்துடுவாங்க பிரகாஷ் பதில் சொன்னான். அட பிரகாஷ் வா வா, நான் கிளம்பிட்டு இருந்தேன். எவ்வளோ நாளாச்சுல்ல பார்த்து. எங்க நேரமே இல்லை, வேலைக்கு ஓடவே சரியா இருக்கு. செல்வா அவனின் நிலையை சொல்ல, சாரி பிரகாஷ், இப்போ குடிக்க கூட எதுவும் உனக்கு தர முடியாது, வா கிளம்பலாம், நான் எல்லாரையும் பார்க்க ஆர்வமாக இருக்கேன். ஜானகி அம்மா ஆர்வமாக கிளம்பி வெளியே வர, நந்தினியை நான் கூப்பிட்டு வரேன், நீங்கள் முன்னாடி கிளம்புங்க செல்வா அனைவரிடமும் சொல்ல, பிரகாஷ் மூவரையும் அழைத்து கொண்டு கிளம்பி அப்பார்ட்மெண்ட் வந்து சேர ஜானகி கண்கள் கலங்கி போனது. அனைவரும் மாடிக்கு செல்ல அங்கு சதீஷ், சுஜித், ரேணுகா, பிரீத்தி என நால்வரும் வந்திருந்தனர். சுஜித், பிரவீன் இருவரும் கட்டிக்கொள்ள ரேணு எழுந்து வந்து ஜானகி, பூஜா இருவரோடும் பேச சதீஷும் பிரகாஷும் நலம் விசாரித்து கொண்டனர்.
என்ன பிரகாஷ், கீர்த்தி நான்சி எல்லாம் எங்க? ரேணு கேட்க, அப்போ நான் வேணாமா? நந்தினி பொய்க்கோவம் காட்ட, நீங்க தான் எங்களுக்கு லீடர், உங்களை விடுவோமா? நாங்கள் எல்லாரும் டீம் மெம்பர்கள் இல்லையா, ஒன்னா சேர்ந்து தானே வரவேற்க வரணும் ரேணு கிண்டலுடன் சொல்ல, லீடர் பதவி கீர்த்திக்கு தான் தரணும், அவ மட்டும்தான் இப்படியெல்லாம் யோசிப்பா நந்தினி சொல்ல, நான் போய் அவங்கள கூப்பிட்டு வரேன், நீங்கள் எல்லாரும் பேசிட்டு இருங்க பிரகாஷ் சொல்லிவிட்டு கிளம்ப அங்கே சந்தோஷ பேச்சுகளும் கலகலப்பும் தான். ரியா தான் பேச்சு சத்தம் கேட்டு வெளியே வந்து பார்த்தாள். அனைவரும் பேசி சிரித்து கொண்டிருந்தனர். ரியாவை பார்த்து ஜானகி, நந்தினி, ரேணு மூவரும் ஸ்நேக புன்னகை சிந்த ரியா வணக்கம் அவர்களுக்கு சொன்னாள். பின் உள்ளே சென்று விட்டாள். பிரகாஷ் அவன் வீட்டுக்கு செல்ல ராஜீவ், நான்சி இருவரும் அவர்களின் காரில் கிளம்பியிருந்தனர். பிரகாஷ் வாசலில் விடை கொடுத்துவிட்டு வீட்டின் உள்ளே வந்தான். அகிலம் தீபியுடன் பெப்பல்ஸ் வைத்து எண்ணிக்கொண்டிருக்க கீர்த்தியை தேடினான். அவளோ சமையலில் இருந்தாள். யாருக்கு கீர்த்தி சமையல்? அம்மாக்கு. பிரகாஷ் கேள்விக்கு கீர்த்தி பதில் தர, அவங்களுக்கு அவங்க செய்ய மாட்டாங்களா? இந்நேரம் நீ தான் செய்யணுமா? எல்லாரும் வந்த அப்புறம் நம்ம லேட்டா போகணுமா? எல்லாரையும் வர சொன்னதே நம்ம தான். பிரகாஷ் சிடுசிடுக்க, அம்மா வரலன்னு சொல்றாங்க, அதான் அவங்களுக்கு சமையல் செய்கிறேன், முடிஞ்சது அஞ்சு நிமிஷம். அம்மா வரமாட்டாங்கன்னு எதிர்பார்த்தேன், அதே தான் இப்போ நடக்குது. அப்பா போன அப்புறம் அம்மா இப்படி விருந்து விசேஷம் எதுலேயும் கலந்துக்க விருப்பம் இல்லாமல் இருக்காங்க. நானும் பேசிட்டேன், அவங்க முடிவில் மாற்றம் இல்லை பிரகாஷ் சொல்ல, கீர்த்தி கண்கலங்கி கொண்டே சமையலில் இருக்க பிரகாஷ் அவளை பின்னிருந்து அணைத்து கொண்டான். அவன் அணைத்ததும் கீர்த்தியின் அழுகை பெரிதாக, எதுக்கு இப்போ அழற? இங்க பாரு கீர்த்தி, அம்மாவை விடு, அவங்க ஒரு நாள் இதுல இருந்து வெளியே வருவாங்க, நீ கிளம்பு, நேரம் ஆகுது, அங்க எல்லாரும் காத்திருப்பாங்க. பிரகாஷ் சமாதானம் சொல்ல கீர்த்தி அவளை சமன் செய்து கொண்டாள். பின் கீர்த்தி, தீபி, பிரகாஷ் மூவரும் கிளம்பினர். புலி கொஞ்சம் சிரிமா, எல்லாரும் உன்னை பார்க்க காத்திருக்காங்க, உன் முகத்தை பாரு. பிரகாஷ் மனைவியின் கைப்பிடித்து அவளை இயல்புக்கு கொண்டு வர முயல, அத்தையை சீக்கிரம் சரி செய்யணும், மாமா எதிர்பாராத நேரத்துல தான் நம்ம எல்லாரையும் விட்டு போனார். ஆனா அத்தை அவரை ரொம்ப மிஸ் பண்றாங்க பிரகாஷ். முன்ன மாதிரி சிரிப்பு தெளிவு எதுவும் இல்லை. அவங்கள முதல்ல சரி செய்யணும். ஊரையே சரி செய்தும் தான் வீட்டில் நிம்மதி இல்லைன்னா நான் ஏதோ தப்பா செய்துட்டு இருக்கேன்னு அர்த்தம். இதை எப்படி சரி செய்யறதுன்னு யோசனையா இருந்தேன், வேற ஒன்றும் இல்லை. கீர்த்தி விளக்கம் கொடுக்க, அம்மா கிட்ட நான் பேசுறேன், அவங்களுக்கு இவங்களெல்லாம் அதிகமாக தெரியாது, அதான் வராமல் இருந்திருக்கலாம், எதையும் யோசிக்காத, அங்கே இன்னும் நிறைய வேலை இருக்கு பிரகாஷ் எடுத்து சொல்ல, உங்க வாண்டு அமைதியா முன்னாடி உக்காந்துருக்கா, என்ன செய்யறா? பா என்ன அழுக தெரியுமா? நான்சி ராஜீவ் ரெண்டு பேரும் என்னென்னவோ செய்து இருக்காங்க பாவம். கீர்த்தி மகளிடம் கவனத்தை திருப்ப, பூனைக்குட்டி கவனம்லாம் ரோட்ல தான், அவளை விடு. நான்சி கிட்ட பேசுனியா? எந்த குறையும் இல்லை தானே? ராஜீவ் நல்லா தானே பார்த்துக்கிறார்? அவங்க சந்தோஷமா தான் இருக்காங்க. நான்சி தான் இன்னும் பழைய விஷயம்லாம் யோசிப்பா போல. ராஜீவ் கூட இருக்காரே, அவளை பார்த்துப்பார். கீர்த்தி அவனுக்கு தேவையான தகவல்களை கூறியிருந்தாள். வானவில் அபார்ட்மெண்ட். ராஜீவ் காரை அபார்ட்மெண்ட் உள்ளே விட நான்சி நினைவில் டேவிட் வந்தான். இந்த இடத்தில் எத்தனை முறை திட்டு வாங்கி சாப்பிட சொல்லி மன்னிப்பு கேட்டு என்று இந்த கார் பார்க்கிங்கில் தான் எத்தனை நடந்திருக்கிறது. நான்காம் மாடி வர நான்சியின் உடல் வேர்த்து போனது. லிஃப்ட் விட்டு வெளிவரவே இரு நொடி தாமதமானது அவளுக்கு. கை லேசாக நடுங்க வராண்டா வர முன் அவள் இருந்த வீட்டு வாசலில் கோலம் போட்டிருந்தது. ராஜீவ் அவள் கைப்பிடித்து கொள்ள நான்சி அழுதாள். அது முடிஞ்சு போயிடுச்சு, இதுதான் நிஜம். உன் பக்கத்துல இப்போ நான் இருக்கேன், அழாத நான்சி, எனக்கு கஷ்டமா இருக்கு. ராஜீவ் அவளுக்கு சமாதானம் சொல்ல அதே நேரம் அத்தை என்னும் அழைப்புடன் ஓடி வர, சுஜி என்னடா இவ்வளோ பெரிய பையன் ஆகிட்ட, எல்லாரும் எங்க? நான்சி கேட்க சுஜித் அவளை மாடிக்கு அழைத்து செல்ல நான்சி கலங்கிய கண்ணோடு முகம் முழுக்க சிரிப்பாக முன்னே செல்ல ராஜீவ் பின்னே சென்றான். நான்சியை பார்த்ததும் ரேணு கட்டிக்கொள்ள நந்தினி கிண்டல் செய்ய நலம் விசாரிப்புகள் ஆரம்பமாகியிருந்தது. நேரம் ஆக ஆக கூட்டம் அதிகமாவதை பார்த்து ரியா கதவை மூட வர கீர்த்தி வந்தாள். அவளை கண்டதும் ரியா ஒரு நிமிடம் தயங்க, வாங்க அண்ணி, அவர் தூங்கிட்டு இருக்கார், அதான் கதவு சாத்த வந்தேன் ரியா சொல்ல, உங்க இஷ்டம்மா, இன்னைக்கு சத்தமாக தான் இருக்கும், ஒன்றும் செய்ய முடியாது கீர்த்தி சொல்லிவிட்டு சென்றாள். தெரியுது அண்ணி, இவங்க எல்லாரும் இங்கே தான் இருந்தாங்களா? ரியா ஆச்சரியமாக கேள்வி எழுப்ப, ஆமா, நாங்க எல்லாரும் உறவால சொந்தம் இல்லை, உள்ளத்தால சொந்தம். நீங்களும் இப்படி இருக்கலாம் மனசு வச்சா. அண்ணி காமெடி பண்ணாதீங்க, மூணாவது மாடி வீட்டில் அந்த பொண்ணு வேலைக்கு போகுது, அதுக்கு கீழே வெளியவே வரமாட்டாங்க, வலிய போய் பேசி அவமானம்தான் மிச்சம். சரி வரேன், எல்லாரும் காத்திருப்பாங்க. கீர்த்தி விடைபெற பிரகாஷ் தீபி இருவரும் ஜோதியில் ஐக்கியமாகியிருக்க கீர்த்தி சென்றதும் அனைவரும் வரவேற்று நலம் விசாரித்து ஒன்றாக அமர அனைவருக்கும் குடிக்க தண்ணீர், காஃபி, உண்ண ஸ்நாக்ஸ் என்று வர கீர்த்தி அனைவருக்கும் அதை கொடுத்தாள். பூஜாவை விட்டு சின்ன பிரவீன், சுஜித், பிரீத்தி, தீபியை எல்லாம் பார்த்து கொள்ள சொன்னாள். கீர்த்தி புதிதாக அங்கு போட்டிருக்கும் ஆபீஸ் அறையை பார்த்தனர். விசாரிப்புகள் எல்லாம் முடிந்திருக்க, இந்த கெட் டுகெதரை நீ வீட்டில் கூட செய்திருக்கலாம், ஏன் இங்க, காரணம் என்ன? நந்தினி கேட்க, மணி இப்போதானே ஒன்பதாகுது, கொஞ்சம் பொறுங்க, காரணம் புரியும் கீர்த்தி சொல்ல, சரியாய் அடுத்த பத்து நிமிடத்தில் மூன்றாம் மாடியிலிருந்து வந்த சத்தம் அவர்களுக்கு கேட்க ஜானகி விழிவிரித்து பார்த்தார். நாங்க இருந்த வீட்லயே எப்படி சண்டை போட்டுட்டு இருக்காங்க? நந்தினி கேட்க, ஆமா, இன்னைக்கு ஒரு சண்டை இருக்கு, நமக்குள்ள இல்லை. அநேகமா என் வீட்டுக்காரர் தான் டென்ஷன் ஆகி அடிக்க போறார். தம்பி சண்டைக்கு போனா அண்ணன் போகணும் இல்லையா? சதீஷனாவும் போக வாய்ப்புண்டு. கீர்த்தி விளையாட்டு போல சொன்னது நிஜமாக போகிறது என்று அப்போது அவளும் அறியவில்லை. அறம் தொடரும். அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.